ஒற்றியோம் நமவாயம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் திருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறைகளுடைய வேண்டியும் வேரூர் உதகை உதவை ஆதீனங்களிலும் திருநெலிக்கா திங்கேலி சாலை குருந்தம் திரிவாசகர் புனிதர் வேரவை மலேசியா நுங்கேலேநாத கோயில் மொரீசிய சாந்தலிங்க திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறி முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளி ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று சிறவி இரண்டாம் திருமகாச நிதானங்கள் குரு ஊசை அதிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் நகர் திரடைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலக்கு வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் சிற்றம்பலம்